ஏக்கா பாக்கியாக்கா, மல்லிகா பாட்டி எல்லாரையும் மரத்துக்கடியில் வர சொல்லி ஃபோன் போட்டாங்க. அவங்கள இன்னும் காணோம்.
தெரியலையே நெட்டவள்ளி, எனக்கும் ஃபோன் போட்டாங்க. இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு அப்படி கையோட வந்துட்டேன். என்னாச்சுக்கா? பூமாரி வேற வீட்டில் தனியாக இருக்கா? தெரியலையேம்மா. சரி ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், இருங்க. இந்த கிழவிக்கு வேற வேலையே இல்லை, சும்மா இங்க வா அங்க வான்னு போனை போட்டு உயிரை வாங்குது. ஆமா சுந்தரி அக்கா, எனக்கும் வீட்டில் வேலை கிடக்கு. இது சொல்லுச்சேன்ட்டு நான் பாட்டுக்கு எல்லாத்தையும் போட்டது போட்டபடியாக போட்டுட்டு வரேன். ஹலோ பிஸி லேடிஸ், உங்கள் வேலைங்கெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்தை பாட்டிக்காக ஒதுக்குறதுல ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டீங்க, சரியா? விட்டா ஓவரா அம்பானி ரேஞ்சுக்கு பேசுவாளுங்க. ஏன் கீதா, உனக்கு எதுக்கு கோவம் வருது? அவளுங்க அவங்க நிலைமைய சொல்றாங்க, உனக்கு என்ன? ஓ வாங்க வாங்க மண்டை, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சொன்னோனே உங்களுக்கு பொத்துக்கிட்டு ரோசம் வருதோ? ஏய் இங்க பாரு, இதுக்கப்புறம் நீ இப்படியே சொல்லி பேசினா நல்லா இருக்காது. என் பேர் ஷீலா, ஷீலான்னு சொல்லி கூப்பிடு. ஆமா ஆமா, ஷீலா ஷீலா ஷீலான்னு கூப்பிடணுமா? அந்த பக்கம். இங்க பாரு கீதா, நான் உன்னை எவ்வளவு மரியாதையா பேசுறேன், நீ என்ன இப்படி சைல்டிஷா பிஹேவ் பண்ணிட்டு இருக்க? I don't like that. Oh English madam, English பேசுறீங்களோ? பேசுங்க பேசுங்க. சீ, உன்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? சீ சீ சீ, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இப்படிலாம் இருந்தா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏய் கீதா, சும்மா தான் இரேண்டி, அவளையே வம்புக்கு இழுத்துட்டு இருக்க. இது ஏன் மூஞ்சி இப்படி பண்ற? இப்படிலாம் பண்ணாத, நீ என்ன சின்ன பிள்ளையா? பாக்கியாக்கா, இதெல்லாம் சும்மா ஃபன், ஜாலி ஃபன், அவ்வளவுதான். சரிம்மா சரிம்மா, நீ கொஞ்சம் மூஞ்ச நல்லா வை. இதோ மல்லிகா பாட்டி வந்துட்டாங்க. பாட்டி வாங்க, உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன ஷீலா, வாய்க்கு என்னாச்சுமா? என்னமோ ஒரு பக்கம் வாய் அந்த பக்கமும் இந்த பக்கமும் போய் வருது.
உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, ஸ்டைலு மேன் ஸ்டைலு. சரி சரி, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, அதான் வந்துட்டாங்கல்ல. மல்லிகாமா வாங்க.
எல்லாரும் மன்னிச்சுக்கோங்கம்மா, ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேன்.
அதான் காக்க வச்சிட்டீங்கன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன? சரி, எதுக்கு வர சொன்னீங்க? சீக்கிரம் சொல்லுங்க.
சுந்தரி, ரொம்ப நேரமாக இருக்கிறியோ? மன்னிச்சுக்கம்மா, தாத்தாவுக்கு மருந்து கொடுத்துட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ரெண்டு நாளாக அவருக்கு நல்லா சளியா, அதனால தாம்மா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அட பாட்டியோ, அவகிட்ட எதுக்கு நீங்க இங்க மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க? அவளாம் ஒரு ஆளே கிடையாது. சரி சொல்லுங்க, என்னாச்சு? எதுக்கு எல்லாரையும் மரத்துக்கடியில் வர சொன்னீங்க?
இல்லைம்மா, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். ஆல்ரெடி கெடா வீட்டுக்கு போகணும்னு சொல்லியிருந்தேன்ல. என் மையன் நைட்டு ஃபோன் பண்ணினேன். அவனுக்கு ஏதோ ஞாயிற்றுக்கிழமை முக்கியமான வேலை இருக்கான், ஏதோ ஒரு ஊருக்கு போகணுன்றேன். சரி, அதனால நாளைக்கே வரேன், நாளைக்கே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்றாமா. உங்களுக்கெல்லாம் சௌரியமா? நாளைக்கு வர முடியுமா? அதான் எல்லாத்தையும் ஒரே இடத்துக்கு வர சொல்லி கேட்டு போகலான்னு வந்தம்மா.
அப்படியாம்மா, நாளைக்கு அப்போ கோயிலுக்கு போகணுன்றீங்களோ? சரி பரவாயில்லம்மா, இதுல என்ன இருக்கு? நாளானிக்கு போறத நாளைக்கு போக போறோம், அவ்வளோதானே. பாத்துக்கலாமா, போலாம். ஏன் மல்லிகா பாட்டி, இதெல்லாம் நீங்க முன்னாடி எல்லாம் சொல்லணும், என்ன இப்ப வந்து சொல்றீங்க? நான் வீட்டுக்கார்ட்ட வேற கேட்கணும், வேலையெல்லாம் முன்னாடி நாளே முடிக்கணும்ல, ஏன் முன்னாடியே சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு? ஆமா சுந்தரி அக்கா சொல்றது கரெக்டு தான்.
ஆமா, கொஞ்சம் நீங்க முன்னாடியே சொல்லணும்ல பாட்டி. எங்ககிட்ட ஒரு டேட் சொல்லிட்டு நீங்க இப்ப டேட்டை சேஞ்ச் பண்ணா என்ன பண்ண முடியும்?
ஒரு நிமிஷம் இருங்கம்மா மூணு பேரும். நெட்டவள்ளி, கீதா, பாக்கியா, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா நாளைக்கே போகிறது? நீங்கள் மூணு பேர் வருவீங்கல்ல?
என்ன பாட்டி எங்களை போய் இப்படி கேட்டுட்டீங்க? நாங்களாம் கண்டிப்பாக வருவோம் சரிங்களா? எங்களை பற்றி எந்த கவலையும் வேண்டாம். நீங்கள் இன்னைக்கு நைட்டு போகணுன்னா கூட நாங்கள் கிளம்பிடுவோம் சரிங்களா?
அப்படியாம்மா, சரி நெட்டவள்ளி. சரி, நீங்கள் மூணு பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டு வர வேண்டாமா. உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும், சொல்லாதது ஏன் தப்பு தான். கடைசி நேரத்தில் தான் என் மயனே ஃபோன் பண்ணான். சரி விடுங்க, நீங்கள் வர வேண்டாம், நான் மற்றவங்கெல்லாம் கூட்டி நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். எதுக்கு பாவம் நீங்கள் போட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு. ஐயோ லட்சுமி மன்னிச்சிருமா, நீ நிற்கிறத நான் கவனிக்கலையே, நீயும் வந்துடுவலம்மா.
அம்மா எதுக்குமா இதுக்கெல்லாம் மன்னிப்புன்ட்டு பெரிய பெரிய வார்த்தை சொல்றீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் வந்துடுறேன். என்ன பிளான் பண்றாளுங்கன்னு தெரியலையே. மூணு பேரும் சேர்ந்தாலும் ஏதாவது வில்லங்கமாலாம் இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கீதாக்கா, கொஞ்சம் சும்மா சீனுக்காக வரலன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பாட்டி வேற இப்போ வர வேணாம்னு சொல்லிடுச்சுல, அதான் மறுபடியும் எப்படி போகிறதுன்னு பேசிட்டு இருப்பாளுங்க. வேற என்ன பேச போறாளுங்க? இருங்க அவளுங்களே சொல்லுவாங்க பாருங்க.
ஏய், ரெண்டு பேரும் சும்மா இருக்க மாட்டீங்களா? நீங்க சொல்லவும் நானும் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன். இப்ப பாருங்க, அந்த பாட்டி வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. இப்ப என்னடி பண்றது? ஐயோ, கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாமே. keda vettu வேற நல்லா விருந்து போடுவாங்களே, அவசரப்பட்டுட்டோமோ. சரி சரி, ரெண்டு பேரும் பேசாம இருங்க, நான் பேசி அதெல்லாம் சமாளிச்சுக்கிறேன். இருங்க, இப்ப எப்படி பேசுறேன்னு மட்டும் பாருங்க. மல்லிகா பாட்டியோ, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் உங்களுக்காக முன்னாடி நாளே எங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு வந்துடுறோம் சரிங்களா? எங்கள் வீட்டுக்கார்ட்டெல்லாம் நாங்கள் சொல்லிக்கிறோம். உங்களுக்காக நாங்கள் வராமல் இருந்தால் எப்படி? போகலாம்.
பாத்தியா, சொன்னனா இவளுங்க இந்த முடிவுக்கு தான் வருவாளுங்க.
நெட்டவள்ளி சூப்பர். நெட்டவள்ளி எப்படி நெட்டவள்ளி அப்படியே கண்ணாடி மாதிரி பளிச்சுன்னு போட்டு உடச்சிட்ட.
நம்ம ஊர் முப்பெருந்தேவிங்களை பற்றி தெரியாதா என்ன நமக்கு?
ஆ சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ வந்துடுங்க, நாளைக்கு காலையில் எட்டு மணிக்கெல்லாம் வண்டி வந்துடும், போயிட்டு வந்துடலாம்.
ஆ ஓகே பாட்டி. எத்தனை கார் பாட்டி? ஒரு நாலு அஞ்சு சொல்லியிருப்பீங்களா காரு? அப்பதானே எல்லாருக்கும் பத்தும். ஓஹோ, மஞ்ச முடிக்கு கார் கேக்குதா? காரு. ம், ஏண்டி கார் இல்லைன்னா வரமாட்டியா என்ன? கீதா, மறுபடியும் நீ என்கிட்டயே சண்டைக்கு வராத. நான் மல்லிகா பாட்டி கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், உன்கிட்ட ஒன்று பேச.
இல்லைம்மா சீலா, காரெல்லாம் பிடிச்சி போயிட்டு வர முடியாதும்மா, நிறையா பேர் வரோம்ல. ஒரு பெரிய லாரிக்கு சொல்லிட்டோம், அதுலேயே சமைக்கிறதுக்கு அண்டா சட்டி எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஆடும் ரெண்டு ஆட்டை பிடிச்சி போட்டு நம்ம எல்லாரும் போயிட்டு வந்துடலாம்.
ஏய் வாட், என்ன சொல்றீங்க? லாரியா? லாரியில எப்படி போயிட்டு வர முடியும்?
இல்லக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களால் வர முடியலன்னா நீங்கள் வீட்டில் இருந்துக்கலாம் சரியா?
ஏய் நான் சும்மா சொன்னம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, லாரி தானே, போயிட்டு வந்துடலாம்.
சரி, சும்மா ஆளாளுக்கு பேசிட்டு இருக்காதீங்க, பேசாமல் இருங்க. மல்லிகாம்மா, நாளைக்கு காலைல எட்டு மணிக்கு தானே சொன்னீங்க, நாங்கள் எல்லாரும் வந்துடுறோம். நீங்கள் போங்கம்மா, போயிட்டு தாத்தாவை பாருங்கள், உடம்பு முடியலன்னு சொல்கிறீங்க, அவருக்கு போய் மருந்து மாத்திரை கொடுத்து பார்த்துக்கோங்க. நாங்கள் காலையில் வந்துடுறோம்மா. ஆ ஏதாவது வேலை இருந்தாலும் சொல்லுங்கள், வீட்டுக்கு வந்து கூட பார்த்து நம்ம கிளம்பிக்கலாம். ஆ சரி பாக்கியா, சரி எல்லாருக்கும் நான் போயிட்டு வரேன்.
சரிங்கடி, நானும் கிளம்புறேன். வீட்டில் நிறைய வேலை கிடக்கு. ஆ போய் அவர்கிட்ட வேற சொல்லணும், துணிமணியெல்லாம் துவைச்சு போடணும், மழை வேற வர மாதிரி இருக்குது. சரி நீங்களும் கிளம்புங்க. நெட்டவள்ளி, கீதா, லட்சுமி போ, நீயும் பூமா தனியாக இருக்கேன்னு சொன்னால கிளம்புமா. ஆ ஆமாக்கா, சரி நாளைக்கு பார்ப்போம். ஐயே, இவங்க கிட்டலாம் நம்ம பேச்சு ஒன்றும் செல்லாது போலயே. சும்மா கொஞ்சம் பில்டப் பண்ணி பார்க்கலான்னா உடனே வர வேணாம்னு அந்த பாட்டி சொல்லிருச்சு. ஆமாக்கா, நான் கூட ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டோம். ஐயோ கிடா விருந்துக்கு போக முடியாதோ அப்படின்னு. நல்ல வேளை நீ ஏதோ பேசி சமாளிச்சிட்டப்போ. ஆமா ஆமா, இவளுங்க நம்மளை எப்படா ஏதாவது சொல்லலான்னு இந்த கேங் இருக்காளுங்க. இந்த பாக்கியா, நெட்டவள்ளி, கீதா, லட்சுமி இவங்க கிட்டலாம் கொஞ்சம் உஷாராகவே தான் இருக்கணும் நம்ம மூணு பேரும். ஆமா சீலா, கரெக்டா சொன்னேன். சரி கிளம்புவோமா? ஆ சரி வாங்க போவோம். ஓ, நம்ம தான் ஃபர்ஸ்டா வந்திருக்கோமோ? யாருமே காணோம். எம்டி லாரியால நிக்குதே.
ஆ வாங்கம்மா வாங்க. நேற்று நீங்கள் வர முடியாதுன்னு சொல்லவும் வரீங்களோ என்னமோன்னு யோசிச்சுட்டே இருந்தம்மா. வாங்க.
இதுல என்னம்மா இருக்கு? ஆ உங்களுக்காக தானே, அதான் நாங்க ரெடியாகி வந்துட்டோம். மொதல் ஆளா வந்துட்டோம் பாத்தீங்களா? உங்களுக்கு ஒண்ணுனா நாங்க முன்னாடி நிப்போம். ஆ கரெக்டா சொன்னீங்க சுந்தரி அக்கா, நானே சொல்லலான் இருந்தேன்.
ரொம்ப சந்தோஷமா. சரி ஆ மேலே ஏறி உட்காருங்க, எல்லாரும் வரட்டும், வந்தோடனே கிளம்ப வேண்டியதான்.
ஆ ஓகே பாட்டிமா. சரி உடனே ஏற வேணாம், யார் யார் வர்றாங்கன்னு கொஞ்சம் வெளியிலேயே நின்று பார்ப்போம்.
பாக்கியா வா வா. எங்க வீட்டுக்காரர் வரலையா?
ஆமாம்மா, அவர் வரல. அவருக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதனால வெளில போயிருக்காருமா. அதனால தான் எங்களை போயிட்டு வர சொன்னார். அப்புறமா பையன், பேத்தி, மருமகளை எங்கம்மா வந்துட்டாங்களா? ஆ அம்மா சொல்ல மறந்துட்டேன், லட்சுமி ஃபோன் பண்ணா அவளுக்கு ஏதோ கொஞ்சம் வே வேலை இருக்கான், லேட் ஆயிருமா. அதனால அவங்க வீட்டுக்காரர் அப்படியே கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லிட்டார். கோயிலுக்கு வந்துடுறாளாம்.
அப்படியா, வேலை இருக்குதா? சரிம்மா, இல்லை பரவாயில்ல. ஆ இந்த ரெடி ஆகிட்டு இருக்காங்கம்மா, இந்த உள்ளே தான் இருக்காங்க. சரி நீ வண்டியில் ஏறு.
ஆ சரிம்மா, நான் அங்கே நிற்கிறேன், எல்லாரும் வரட்டும், அப்படியே ஏறிப்போம். ஏம்மா ஏம்மா இவ்வளோ சீக்கிரம் கூட்டிகிட்டு வந்த? லாரியில் வேற போகணும், அசிங்கமாக இருக்கு.
ஏண்டி அக்கா, இப்போ என்ன ரொம்ப ஓவரா பண்ணுற? லாரியில் போகிறது உனக்கு என்ன அசிங்கமாக இருக்கா என்ன? கிடா வெட்டுக்கு எல்லாரும் இப்படி தான் போவாங்க, இல்லை ஃப்ளைட்லையா போகணும் உனக்கு?
யாரடி மூத்தவளே, ஒழுங்கா இருந்துரு சரியா? ஆ இலையவன் அவன் கூட புரிஞ்சுக்கிறான். ஏன் லாரிலலாம் போனால் அவங்க கௌரவம் குறைஞ்சிருமோ? பேசாம வாய மூடி நில்லு.
என்ன பாக்கியா, என்னாச்சுமா?
ஒன்றும் இல்லை மல்லிகாமா, இவனுங்க சும்மா பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் வேலை ஆகுற வேலையை பாருங்கம்மா. நெட்டவள்ளி பின்னாடி அந்த கூட்டத்தை பாரு, வரமாட்டேன்னு சொல்லிட்டு பந்திக்கு முந்துற மாதிரி மொத ஆளா வந்து நிற்கிறாளுங்க பாத்தியா?
ஓஹோ, இந்த விஐபிஸ்லாம் இங்கே தான் நிற்கிறாங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும். பாரு கீதாக்கா, நேற்று என்ன பேச்சு பேசினாலுங்க, மொத ஆளாக வந்து நிற்கிறாளுங்க பாத்தியா?
நெட்டவள்ளி, கீதா, ஏன் அப்படியே நின்றுட்டீங்க? வாங்கம்மா.
ஆ வரோம் மல்லிகாமா. இந்த பாக்கியக்காவும் வந்துட்டாங்க போலயே, நாங்கள் தான் கடைசியா?
ஆமாம்மா, இப்போ தான் வர்றாங்க, ஒரு ஒருத்தவங்களாம் வர்றாங்க. வாங்க வாங்க. எங்கே யார் பிள்ளைங்களாம் கூட்டிகிட்டு வரலையா?
எல்லா பிள்ளைங்களும் இந்த அந்த பக்கம் விளையாண்டுட்டு இருக்காங்கம்மா. நானும் என் மயனை கூட்டிகிட்டு வந்தேன். இந்த அவளுங்க மூணு பேரும் அவங்க பசங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் விளையாண்டுட்டு இருக்குதுங்க. வண்டி எடுக்கையில கூப்பிட்டு ஏறிப்போம்.
சரிம்மா சரிம்மா. சரி நில்லுங்க, என் மக மருமகளை நானும் கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி பாட்டி, போயிட்டு வாங்க, போங்க போங்க.
வா கீதா, நெட்டவள்ளி, இப்போதான் வரீங்களா? ஆ வரேன் பாக்கியாக்கா. நீங்கள் என்ன இப்போதான் வந்தீங்களா? ஆ ஆமாம்மா, வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு.
அக்கா பின்னாடி இருக்க கூட்டத்தை கவனிச்சிங்களா?
ஆமாண்டி ஆமாம், நான் வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டாளுங்க போல இருக்கு. பார்த்தேன் பார்த்தேன், நான் எதுவும் பேசிக்கல, அவங்களும் ஒன்றும் பேசல. சரி சரி விடுங்க, பார்த்துக்கலாம்.
எப்பா தம்பி, யார் அங்கே நிற்கிறது? கொஞ்சம் இங்கே வாப்பா.
ஆ ஐயா சொல்லுங்க ஐயா.
தம்பி மணி ஆகுது, இந்த கிடா குட்டி ரெண்டையும் கொஞ்சம் பிடிச்சி லாரியில் கட்டுப்பா. அப்புறம் இந்த சமய பாத்திரம்லாம் கொஞ்சம் ஏற்றிருப்பா. அங்கே பாட்டியெல்லாம் எடுத்து வச்சுட்டா என்னென்ன சமய பாத்திரம்லாம் வேணும்னு கேட்டு இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் எடுத்து வைப்பா, மணி ஆகுதுல்ல.
ஆ சரிங்கய்யா சரிங்கய்யா, இந்த பத்து நிமிஷத்தில் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறேன்.
ஏப்பா ஆல்ரெடி ரெண்டு நாளாக உடம்பு முடியலன்னு இருக்க, இங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருக்க? இந்த வேலையெல்லாம் நான் பார்க்க மாட்டேனா? ஏறி உட்காரு வண்டியில் போ. இல்லை பரவாயில்லப்பா, நீ ஏன்ப்பா தான் ஊருக்கு வர? ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போ. மருமக பேத்திலாம் ரெடி ஆகிட்டாங்கன்னா வண்டியில் ஏற சொல்லு. ஆ சொல்கிறதெல்லாம் எங்கே நீ கேட்குற? சும்மா இருந்தா இருக்கிறியா? வயசான காலத்தில் எல்லா வேலையும் நான் தான் பண்ணுவேன்னு எல்லாத்தையும் தலையில் தூக்கி வச்சுக்கிறது. ஏம்மா தேவி, கொஞ்சம் சீக்கிரம் வா, மணி ஆகுதுல்ல.
ஏங்க சாரிங்க, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. உங்கள் பொண்ணை கிளப்புறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. சரிங்க, நாங்கள் ரெடி. அத்தை எங்க கிளம்பலாமா?
தேவிமா ரெடியாகி வந்துட்டீங்களா? சரி எல்லாரும் லாரியில் ஏறுங்க. அந்த பையன் கிடாயும் மற்ற சாமான்லாம் வண்டியில் ஏற்றுறேன் இருக்கான்.
சரிப்பா, நீயும் அம்மாவும் ஃபஸ்ட்டு பார்த்து பத்திரமா ஏறுங்க. நான் சைடில் துணி ஏதாவது கட்ட சொல்கிறேன். வேற கேப் பெருசு பெருசாக இருக்குதா, சின்ன பசங்களாம் இருக்குதுங்க. ஆ கையை காலை விடுங்க. அதனால நான் சைடில் ஒரு துணியை கட்டி மறைக்க சொல்கிறேன். எல்லாத்தையும் ஏற சொல்லுங்கப்பா. ஆ சரிப்பா.
எம்மாடி எல்லாரும் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து வண்டியில் ஏறுங்கம்மா.
ஆ சரிங்க பாட்டி, எல்லாரும் வந்தாச்சா?
ஆ எல்லாரும் வந்துட்டாங்கம்மா. கொஞ்சம் பேர் முன்னாடி நின்றுட்டுருக்காங்க, நம்ம கிளம்பலாம்.
மல்லிகாமா, உங்கள் பொண்ணு மாப்பிள்ளையும் வரலையா?
எங்கம்மா இவன் கூட தான் சண்டையே. ஆ அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் ஆல்ரெடி சண்டை வந்துல கிடக்குது, அதனால அவளை கூப்பிடலம்மா.
சரிம்மா சரிம்மா. சரி, நாங்கள் பார்த்து எல்லாரும் ஏறுறோம், நீங்களும் பார்த்துமா. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையிலலாம் வருஷம் வருஷம் குலதெய்வ கோயிலில் போய் கிடா வெட்டுவோம். இப்போல்லாம் எங்கே அப்படிலாம் பார்க்க முடியுது? அதுவும் சொந்த பந்தத்தோட லாரியில் போயிறதெல்லாம் ஒரு பெரிய சுகம்தான் போங்க.
ஆமாம் பாக்கியா, கரெக்டாக சொன்னேன். இப்போல்லாம் யார் போகிறா வரா? ஆ
ஆமாம் மல்லிகாமா, எத்தனை கிடா வாங்கியிருக்கீங்க? இத்தனை பேர் இருக்கோம்.
அதுவா கீதா, அதான் அவனுக்கு முடியாமல் இருந்ததுலேருந்து வளர்த்துட்ருக்கோம்ல. ரெண்டு கிடாவும் நல்லா பெருசாக நிற்கிது. எல்லாருக்கும் கறி கரெக்டாக வரும். மிச்சம் மீதி இருந்தால் கூட வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துடலாம். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத சரியா?
ஓ, ரெண்டு பெரிய கிடாவா? அப்போ கரெக்டாக இருக்கும்.
கீதாக்கா, நீங்களும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு ஒரு புடி புடி தான் போங்க, சரியா? அதுவும் கிடா விருந்து, தலைக்கறி, தொடக்கறி, கால் கறி, ஏன் மூளை, நெஞ்செலும்பு எல்லாமே இருக்கும். நல்லா சாப்பிடலாம் இன்னைக்கு, ஜாலி தான் போங்க.
ஐயோ நெட்டவள்ளி, நீ சொல்லும் போதே எனக்கு நாக்கு ஊறுது நெட்டவள்ளி. ஏன் மல்லிகாமா வருஷம் வருஷம் போடுவீங்களா அப்படி?
இதில் என்ன கீதா இருக்குது? அடுத்த மாதம் ஒரு குட்டி கெடாவாக ஒன்று பிடிப்போம். ஆ, ஒரு வருஷம் ஃபுல்லாக நல்லா வ- வளர்ந்துரும். அப்புறம் போய் அடுத்த வருஷம் சமைச்சு சாப்பிட்டு வருவோம். இதில் என்ன இருக்குது? ஆனால் நீ மட்டும் ஒரு ஐயாயிரரூபா வா கொடுத்துரு கிடா குட்டி பிடிக்க.
ஐயோ என்ன சொல்கிறீங்க, ஐயாயிரம் ரூபா ஆகுமா? சரி சரி, இப்போதைக்கு போய் சமைச்சு சாப்பிட்டு வருவோம். அடுத்த வருஷம் கதையை அப்புறம் பார்ப்போம். என்னம்மா கீதா, நல்லா தானே பேசிட்டு வந்துட்டு இருந்த? காசு கேட்டோன்னே பேச்ச மாத்திர, நீ பொழைச்சிக்குவடி. சரிக்கா பாக்கியாக்கா, நீங்களும் கவனிச்சுட்டு தான் இருந்தீங்களா? சரி சரி விடுங்க விடுங்க.
சரிப்பா, கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். வண்டி நின்னதுக்கப்புறம் பொறுமையாக எல்லாரும் இறங்கி வாங்க.